அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் ஜேடிஓ சம்மந்தமான பல முக்கியமான பதிவுகளை நம்ம வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அது உங்கள் அனைவருக்குமே தெரியும். நம்ம வந்து நம்ம சேனலில் கமெண்ட்டில் கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விகளுக்கும் நம்ம முறையாக ரிப்ளை பண்ணிட்டே வரோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா ஜேடிஓ ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்கில் ஃபில்லப் ஆகாத அந்த வேக்கன்சியெல்லாம் எப்படி கன்வெர்ட் ஆகும் அப்படின்னு நம்ம ஒரு வீடியோ நம்ம அப்லோட் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோவில் பார்த்தவங்க நிறைய பேர் நம்ம கமெண்ட்டில் என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, இந்த ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் எத்தனை ரேங்க் வரைக்கும் போயிருக்கு, ஸோ பிசி பிசினா பிசி உமனில் எத்தனை பேர், அப்புறம் எம்பிசி எம்பிசி உமனில், எம்பிசி பிஎஸ்டிஎம்மில், பிசி பிஎஸ்டிஎம்மில், பிசி உமன் பிஎஸ்டிஎம்மில் அப்படின்னு ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் அந்த கம்யூனிட்டியில் உள்ள உட்பிரிவுகளில் எவ்வளோ வேக்கன்சி வரைக்கும் போயிருக்கு கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு வந்து ஒரு நம்மளால் அது வந்து அது ரொம்ப டேட்டாவை நம்ம நம்ம தேடி எடுக்கணும். அப்போ நம்ம வந்து நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுறவங்கக்கிட்ட நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட எத்தனை ரேங்க் வரைக்கும் போயிருக்கு சொல்லுங்கும் போது மேக்ஸிமம் யாருக்கு தெரியாது. ஏன்னா அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க ரேங்க் தான் தெரியும், அவங்கள விட முன்ன பின்ன தெரியும். அந்த லாஸ்ட் ரேங்க்கில் போகிறாங்களே அவங்களுக்கு மட்டும் தெரியும் நம்ம தான் லாஸ்ட்டுன்னு சொல்லி. இல்லாட்டி அந்த லா அந்த லாஸ்ட்டு கவுன்சிலிங் போய் அவ அவங்களுக்கு முன்னால் வரைக்கும் செலக்ட் ஆகி அடுத்து அவங்க செலக்ட் ஆகாமல் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு தான் தெரியும் நம்ம தான் இந்த ரேங்க் தான் கடைசி வரைக்கும் போயிருக்கு நம்ம கம்யூனிட்டியில் அப்படின்னு. ஆனால் நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணுறவங்க விடாமல் கேட்டனால நம்ம வந்து அதை எப்படி ரிப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க அவங்க நம்மக்கிட்ட கமெண்ட்டில் என்கிட்ட வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணது இது சரியாக இருந்தால் நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கோங்க, இல்லை அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச உண்மையான தகவலை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இது நம்ம ஷேர் இது வந்து ஒருத்தரால் முடியாது, அந்த கவுன்சிலிங் போனவங்களுக்கு தான் தெரியும். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா பிசி மென்னில் லாஸ்ட் ரேங்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுநூற்றி பதிமூணு அறுநூற்றி பதிமூணு தான் ரேங்க் தான் பிசியில் லாஸ்ட்டாக செலக்ட் ஆகிருக்கு அப்படின்னு நம்மக்கிட்ட ஒருத்தர் நம்மகிட்ட ஷேர் பண்ணியிருக்காரு. அடுத்து எம்பிசி உமனில் லாஸ்ட் ரேங்க் என்ன அப்படின்னா முந்நூற்றி நாற்பத்தி ஏழு வரைக்கும் போயிருக்கு எம்பிசி உமனில் அப்படின்னு அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எஸ்சி எம்பிசி ஜென்ரலில் இரநூத்தி ஐம்பது ரேங்க் வரைக்கும் போயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
இது வந்து நம்ம வந்து அவங்க சொல்கிற கருத்துக்களை நம்ம பதிவிடுறோம். இது தவறாக இருக்கலாம் அல்லது சரியாக இருக்கலாம். இது தவறாக இருந்தால் இல்லை சார் இது தப்பாக இருக்குது, நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச தகவலை நீங்கள் கமெண்ட்டில் வந்து பதிவிடுங்க. நம்ம அதான் அப்புறம்னு சொல்கிறோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்சி ஜென்ரலில் நூற்றி முப்பத்தி எட்டு கம்யூனிவல் ரேங்க் வரைக்கும் போயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போதைக்கு பிசி மென்னில் லாஸ்ட் ரேங்க்கு அறநூற்றி பதிமூணு, எம்பிசி உமனில் லாஸ்ட் ரேங்க்கு முந்நூற்றி நாற்பத்தி ஏழு, எம்பிசி ஜென்ரலில் லாஸ்ட் ரேங்க்கு இரநூத்தி ஐம்பது, எஸ்சி ஜென்ரலில் லாஸ்ட் கம்யூனிவல் ரேங்க்கு நூற்றி முப்பத்தி எட்டு, இந்த மாதிரி போயிருக்கு. இப்போ பிசியில் உமன் பிஎஸ்டிஎம் எத்தனை? இப்போ அதாவது ஒவ்வொரு இப்போ எம்பிசியில் உமன் பிஎஸ்டிஎம்மு, எம்பிசியில் ஜென்ரலு, அப்புறம் எஸ்சி ஜியில் எஸ்சியில் ஜென்ரலு, எஸ்சியில் உமன் பிஎஸ்டிஎம்மு, எஸ்சிஏல ஜென்ரலு, எஸ்சிஏல உமன் பிஎஸ்டிஎம்மு அப்படின்னு ஒவ்வொரு பிரிவுகளில் உள்ள லாஸ்ட் ரேங்கு நீங்கள் பதிவிட்டால் தான் நமக்கு தெரியும். அது தப்பு யார் மேலேயும் இல்லை, அவங்களும் அவங்க அவங்களுக்கும் தெரியாது. ஸோ அடுத்து ஒருத்தர் நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுறவர் இந்த ஜேடிஓ வேக்கன்சி சம்மந்தமாக ஒரு கேள்வி கேட்டிருக்காரு, சீனிவாச பிரவீன் சொல்லி. அவர் என்ன கேள்வி கேட்டிருக்காரு அப்படின்னா, எஸ்சி எக்ஸ் சர்வீஸ் மேனில் உள்ள அந்த அந்த ஏழு வேக்கன்சி எங்கே போகுன்னு கேட்குறாரு. அந்த ஏழு வேக்கன்சி காமன் தான், எஸ்சி வந்து ஜென்ரலுக்கு தான் போகும், ஜென்ரலுக்கு தான் போகும். ஸோ எஸ்சி எஸ்சியில் உள்ள எக்ஸ் சர்வீஸ் மேனில் உள்ள ஏழு வேக்கன்சி அது ஆட்டோமேட்டிக்காக எங்கே போகும்னா எஸ்சி ஜென்ரலுக்கு தான் போகும். அப்படி எஸ்சி ஜென்ரலுக்கு போகும்போது அதை எஸ்சி வந்து உமனும் எடுக்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா உமனுக்குன்னு ஒரு சில இடஒதுக்கீடு இருக்குது, உங்களுக்கு தெரியும். அப்படிங்கும்போது அந்த ஏழு வேக்கன்சியுமே ஏழு மென்ஸ்க்கு போகாது. அது வந்து உங்களுக்கு பொது பிரிவுக்கு, அதாவது எஸ்சியில் பொதுவுக்கு போகிறனால எல்லாருக்குமே எடுப்பாங்க. ஜெ உமன்ஸும் எடுப்பாங்க, ஜென்ஸும் எடுப்பாங்க. அப்படி உமன்ஸ் ஜென்ஸ் எடுக்கும்போது முப்பத்தி மூணு சதவீதம் இடஒதுக்கீடு படி பார்க்கும்போது அந்த ஏழு சதவீதத்தில் வந்து எத்தனை வேக்கன்சி உமனுக்கு போகும், எத்தனை வேக்கன்சி வந்து ஜென்ஸுக்கு போகும் அப்படின்னு அதுக்குன்னு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. ஸோ இதுதான் நம்ம மீண்டும் சொல்கிறோம், ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் ஃபில்லப் ஆகாத வேக்கன்சி அந்த கம்யூனிட்டியில் உள்ள அடுத்த பிரிவுக்கு, அதுக்கு முன்னால் உள்ள பிரிவுக்கு செல்லும். இப்போ எஸ் இப்போ பொதுவாக உமன் பிஎஸ்டிஎம்மில் வேக்கன்சியாக இருந்தால் அது அந்த உமனுக்கு போகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விடோ பிரிவில் வேக்கன்சியாக இருந்தால் அது விடோவுக்கு போகும். எக்ஸ் சர்வீஸ் மேன் வேக்கன்சியாக இருந்தால் அது அந்த கம்யூனிட்டியுடைய பொது பிரிவுக்கு போகும். அதே மாதிரி பிடபிள்யூடி வேக்கன்சி மட்டும்தான் கேரி ஃபார்வர்ட் ஆகும், மற்ற எந்த வேக்கன்சியும் கேரி ஃபார்வர்ட் ஆகாது. பிடபிள்யூடிங்கிறது நம்மளுடைய இந்த பர்சன் வித் டிசபிலிட்டிஸ் சொல்லக்கூடிய அவங்களுடைய வேக்கன்சி மட்டும்தான் கேரி ஃபார்வர்ட் ஆகும். மற்ற எல்லா வேக்கன்சியுமே உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி அதற்கு முன்னால் உள்ள பிரிவுக்கு மாற்றம் செய்யப்படும். அதனால் நீங்கள் வந்து கன்ஃபியூஸ் ஆக தேவையில்லை. இப்போ நம்ம சொன்ன இந்த ஒவ்வொரு கம்யூனலில் எத்தனை ரேங்க் வரைக்கும் போயிருக்காங்க அப்படிங்கிற லிஸ்ட்டு வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிந்த சந்தேகங்களை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இல்லை உங்கள்கிட்ட உள்ள அந்த முக்கியமான பாயிண்ட்ஸ் இருந்தாலும் நீங்கள் நமக்கு பதிவிடுங்க, நம்ம அதை வீடியோவாக அப்லோட் பண்ணலாம். அது இரண்டாம் கவுன்சிலிங் போகிறவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். செகண்ட் கவுன்சிலிங் எப்போ நடக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன் அப்படின்னா இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு அந்த நாட்களில் வந்து டிஎன்பிஎஸ்சி உடைய ட்ரக் அனலிஸ்ட் அந்த போஸ்ட்டுக்கான கவுன்சிலிங்கும் லைப்ரேரியன் போஸ்ட்டுக்கான கவுன்சிலிங் நடக்க இருக்கிறது. அப்படிங்கும்போது ரெண்டு அப்போ இருபத்தேழு இருபத்தஞ்சுங்கும் போது அது ரெண்டுமே குறைந்த எண்ணிக்கையிலான பணியிடங்கள். இது ஒரு பக்கம் இருக்குது. அதே மாதிரி சேம் டைமில் குரூப் டூ உடைய நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கான கவுன்சிலிங் ப்ராசஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. அப்படிங்கும்போது இது எதை ஃபஸ்ட்டு கொண்டு வராங்க, எதை செகண்ட் கொண்டு வராங்க அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னால் இந்த மாதம் கண்டிப்பாக கடந்துடும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ ஏப்ரல் முதல் வாரத்தில் ஜேடிஓ சா சாரி மே முதல் வாரத்தில் JDO counselling two சம்மந்தமான அறிவிக்கை வெளியே வரலாம். இல்லை இந்த ஏப்ரல் லாஸ்ட் வீக்கில் அறிவிக்கை வெளிவந்து மே உடைய பிற்பகுதியில் கவுன்சிலிங் வர்றதுக்கான வாய்ப்பு நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அதை டிஎன்பிஎஸ்சி எந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறாங்க தான் நம்ம பார்க்கணும். ஸோ நீங்கள் வந்து நான் சொன்ன ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட உள்ள இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஜேடிஓ படிக்க எக்ஸாம் எழுதி செலக்ட் ஆன பசங்களுக்கு அன்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்க அதை வந்து அவங்களுக்கு தேவையான கருத்துக்களை வந்து நம்மகிட்ட ஷேர் பண்ண வாய்ப்பு இருக்குது. Thank you.